அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கிருஷ்ணன். அத்தை பொண்ணுனா யாருக்கு தாங்க பிடிக்காது? அத்தைனால எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா அத்தை மகள் அப்படின்னா உடனே மனசுக்குள்ள ஒரு பட்டாம்பூச்சி, சந்தோஷம், ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அதுதான் நம்ம அத்தை பொண்ணுக்கே உரிய ஒரு இடம். திருவிழா காலங்களில் ஆயிரம் பெண்கள் நடுவில் நட்சத்திரம் போல ஜொலிக்கக்கூடிய ஒரு மகள் அப்படின்னா நம்ம அத்தை மகள் தான். எவ்வளவு பேசியும் தீராத ஒரு வார்த்தைகள் அப்படின்னா அத்தை மகளுடன் பேசிய வார்த்தைகள் தான். அவளுக்கு மிகவும் பிடிச்ச அவள் மாமன் அவளை நேசிக்கக்கூடிய வார்த்தைகளாக ஒரு கவிதைகள் எழுதியிருப்பார். அதை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். எனக்கு மிகவும் பிடித்த என் அத்தை மகள். நான்கு வருட காதலில் அவளின்றி வேறு புரிதல் எனக்கில்லை. வெளிச்சத்தை தேடி சுற்றும் விட்டில் போல அவளையே சுற்றி கொண்டிருக்கின்றேன். எனக்காக காத்து கொண்டிருந்த நேரமும் சகித்து கொண்ட வலிகள் என அவளும் நிறைய அடைந்திருக்கின்றாள். அவளின் தோள் சாய்தலும் தலைக்கோதலை தவிர பெரிய இன்பம்தான் என்ன? என்னை தவிர வேறு யாரிடமும் நெருங்கி கூட நினைக்காதவள். அவளுக்கும் எனக்குமான காதல் வெறும் வார்த்தை அல்ல, வாழ்வின் வரைவுதான். என் கோபமோ அவள் விவாதங்களோ வெறும் மழை சாரல் தான். அவளை தவிர வேறு யாரும் என்னை கட்டுப்படுத்தப் போவதில்லை. என்னை தவிர வேறு யாரும் அவளை இவ்வளவு காதல் செய்ய போவதில்லை. அவள் மாமா என அழைக்கும் நேரங்களில் நான் என்னையே மறக்கின்றேன். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத எங்கள் காதலில் நான் வேண்டுவது ஒன்றுதான். காலம் முழுவதும் அவளை இப்படியே காதலித்து கொண்டு வாழ வேண்டும், என் உயிருக்கு உயிரான அத்தை மகளுடன். அத்தை மகள், இந்த சிரிப்புக்கு சொந்தக்காரி, சிலிர்க்க வைக்கும் பொட்டுக்காரி. ஆண்களுக்கும் கண்டிப்பாக அத்தை மகள் மீதான ஒரு பாசம், ஒரு பந்தம் இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த கவிதை எனக்கும் பிடித்த என் அத்தை மகளுக்காக சமர்ப்பணம்.